அருமையானவர்களே, ஆச்சரியமான அற்புதங்களை அனுபவிக்கிற ஆண்டில் நாம் இருக்கிறோம். கர்த்தர் பல ஆச்சரியமான அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய போகிறார். ஆமென். இன்றைக்கும் கூட தேவன் எப்படி ஒரு ஆச்சரியமான அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்வார் என்று வேதத்தின் அடிப்படையில் நாம் தியானிக்க போகிறோம். மத்தேயு 8:24 பாருங்களேன். அப்பொழுது படவு அலைகளினால் மூடப்படத்தக்கதாக கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று, அவரோ நித்திரையாயிருந்தார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை இரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். அப்ப இயேசு பாருங்க, ஜனங்களோடு தன்னுடைய சீஷர்களோடு படகிலே செல்கிறார். மிகுந்த காற்று, பலத்த காற்று, படகு அப்படியே மூங்குற மாதிரி தண்ணி எல்லாம் உள்ள வந்துச்சு. ஆனா வசனம் போட்டிருக்கு, அவரோ நித்திரையாயிருந்தார். இயேசுவோ நித்திரையாயிருந்தார். சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில தேவன் இருக்காரா இல்லையா, அவர் கிரியை செய்யறாரா கிரியை செய்யலையா நமக்கு தெரிய மாட்டேங்குது பாருங்க. ஆண்டவர் என் கூட இல்லை, அவர் என்ன வெறுக்கிறாரு, அவர் அப்படி இப்படின்னு அவரை பத்தி தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். என்ன அப்படின்னா, பெருங்காற்று வரலாம், கடல் கொந்தளிப்பு வரலாம், எதிர்காற்று வரலாம், ஆனால் நீ நித்திரையா இருக்க பழகிக்கொள். அப்படின்னா என்னன்னா, நீ இளைப்பாறுதலில் இருக்க கற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமென். அப்ப அந்த இளைப்பாறுதலை நாம் பெற்று இளைப்பாறுதலில் இருந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். படகு அப்படியே அலைக்கழிச்சுக்கிட்டு இருக்கு, ஆனா இயேசுவும் தூங்கிட்டு தான் இருக்கிறாரு. அப்படியே வந்து எழுப்புறாங்க. எழுப்பி என்ன சொல்றாங்க, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா? அவனுங்க பாருங்க, அவரையும் சேர்த்து கவலைப்பட வைக்கிறது. சில நேரம் ஆண்டவர்கிட்ட நம்ம இப்படிதான் கேட்கிறோம் இல்லையா, ஆண்டவரே உமக்கு அக்கறை இல்லையா, உமக்கு கவலை இல்லையா, அப்படி இப்படின்னு நம்ம கொஸ்டின் பண்றோம். உடனே இயேசு எழுந்து என்ன பண்ணாருன்னா, இவனுங்களை முத அதற்றார். என்ன சொல்றாரு, அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுகிறீர்கள்? அப்ப இன்னைக்கு ஆண்டவர் சொல்றது என்னன்னா, இந்த வருஷம் முழுக்க நீ அற்ப விசுவாசியா இருக்கக்கூடாது, நீ விசுவாசியாய் விசுவாசத்திலே பலமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நீ விசுவாசத்திலே வல்லவனாய் இருக்க வேண்டும். இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். நாம் விசுவாசத்திலே வல்லவர்களாய் இருக்க வேண்டும். விசுவாசத்தினாலே நாம் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். பயப்படக்கூடாது, விசுவாசத்திலே நிற்க வேணும். பெரிய பெரிய சவால்கள் வரப்போகிறது. ஆனால் நான் சொல்லுகிறேன், அதை பார்க்கிலும் பெரியவர்கள் நீங்கள். ஏனென்று சொன்னால் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, விசுவாசத்திலே உறுதியாய் நில்லு, பெரிய பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் உங்களுக்கு இன்று சொல்லுகிறார், உனக்கு பல ஆச்சரியமான அற்புதங்களை நான் வைத்திருக்கிறேன் என்று. ஆமென். எனவே இவங்களை இங்க இப்படி சொல்லிட்டு எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. பிரச்சனையை முடிச்சிட்டார். எவ்வளவு நேரம் எடுத்திருப்பார்னு நினைக்கிறீங்க? அதட்டினார்னா மிஞ்சி போனா அந்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் இல்ல? அது சொன்னோடனே வசனம் போட்டிருக்க அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு இவர் எப்படிப்பட்டவரோ. இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய போகிறார். நீங்க ஆச்சரியப்பட்டு, ஆஹா நம்ம ஆராதிக்கிற தேவன் இப்படிப்பட்டவரா என்று சொல்லி ஆச்சரியப்பட போறீங்க. ஆமென். இன்னொன்னு, கர்த்தர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்கிறத பார்த்து சுற்றி உள்ளவர்களும் ஆச்சரியப்பட போகிறார்கள். எப்பா இவன் சும்மா சாதாரண ஆள் இல்லப்பா, இவனோட ஆண்டவர் சாதாரண ஆள் இல்லப்பா, சாதாரண ஆள் இல்லப்பா, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளும் சொல்லிக் கொள்வார்கள். ஆமென். எனவே நான் சொல்லுகிறேன், பல ஆச்சரியமான அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறார். பெருங்காற்று வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், நிந்தனைகள் வரலாம். நான் சொல்லுகிறேன், பயப்படாதிருங்கள், விசுவாசத்தில் உறுதியாய் நில்லுங்கள், தைரியமாய் விசுவாசத்திலே உங்கள் சவால்களை எதிர்கொள்ளுங்கள். கர்த்தர் பல ஆச்சரியங்களை வைத்திருக்கிறார். மிகுந்த அமைதல் உண்டாகும். நீங்கள் போக வேண்டிய இலக்குகளை, செல்ல வேண்டிய இலக்குகளை அடைவீர்கள். கடக்க வேண்டிய காரியங்களை கடந்து தீர்வீர்கள். முன்னேற வேண்டிய இடத்திலே முன்னேறுவீர்கள். ஒன்றும் உங்களை தடுத்து போட முடியாது. இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நிசப்த ஒரு அமைதியை கொண்டு வருவார். அவர் உங்களுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்து விசுவாசத்திலே வல்லவர்களாக வைப்பார். நீங்கள் ஆச்சரியப்பட்டு இவர் யாரோ என்று நீங்கள் அவரை இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ளும்படியாய் தம்முடைய ஆச்சரியமான அதிசயங்களினாலே தம்மை வெளிப்படுத்துவார். தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி தான் யார் என்பதை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். எனவே நான் சொல்லுகிறேன், பல ஆச்சரியமான அதிசயங்கள் இந்த வருடத்திலே நடக்கப் போகிறது. பெரிய சவால்களை நீங்கள் கடந்து பெரிய சவால்களிலே நீங்கள் ஜெயிக்க போகிறீர்கள். இயேசு யார் என்பதை புரிந்து கொள்வீர்கள். ஆச்சரியமான அதிசயங்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.